எங்களின் தயாரிப்பான the best மசாலாவின் இன்ஸ்டன்ட் முறுக்கு மாவு பயன்படுத்தி எப்படி முறுக்கு தயாரிக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதை இது மாதிரியான ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவு வந்து நம்ம தாராளமாக பிசைஞ்சாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 300 கிராம் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முறுக்கு மாவில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ 300 கிராம் நான் மாவு எடுத்ததுனால 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ பட்டர் சேர்க்க போகிறேன். வெண்ணெய், அதாவது 100 கிராம் மாவுக்கு 1 ஸ்பூன் வெண்ணெய்ன்ற மாதிரி கணக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 3 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து இப்போ இது இந்த மாவோட நம்ம சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட்டு கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெயை இந்த மாவோட சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்து பிசைய போகிறோம். இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்சிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப தள தளன்னு தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் எண்ணெய் குடிக்கும் முறுக்கு. ஸோ இந்த பதத்துக்கு இருந்தால் நமக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த பதம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது மாதிரியான ஒரு பதத்தில் கரெக்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நான் 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் சேர்த்து இப்போ இதை நான் ஒரு 3 தடவை 3 அச்சா பிரிக்க போகிறேன். ஸோ 3 போர்ஷனை அதை நான் இப்போ டிவைட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது மாதிரி அச்சில் போடுறதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு தனித்தனி போர்ஷனாக இப்போ நம்ம அதை எடுத்து நான் அச்சில் இப்போ நான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், அச்சு வந்து ஆல்ரெடி நான் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பேர் தான் தேன் குழல் அச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 3 ஹோல்ஸ் இருக்குது பாருங்க. இப்போ இந்த தேன் குழல் அச்சில் இந்த முறுக்கு மாவு வந்து போட போகிறேன். இப்போ இந்த தேன் குழல் அச்சில் போட்டு முறுக்கு அச்சில் போட்டாச்சு. இப்போ இது மாதிரியான ஒரு கரண்டி, ஒரு தட்டு இது மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், எண்ணெய் தெறிக்காது. இப்போ நான் இதில் முறுக்கு பிழிய போகிறேன். ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இதில் நீங்கள் பெருங்காயெல்லாம் நான் சேர்க்கலன்னு நினச்சிருக்கலாம். ஆக்சுவலி இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸில் எல்லாமே கலந்துருக்கு. இதை பாருங்க, இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ தட்லேயும் இதே மாதிரி நான் பிழிஞ்சிருக்கேன். இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம போட போகிறோம். இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சான்றதை செக் பண்ணுறதுக்கு ஒரு பிரி போட்டு பாருங்க. இப்போ மேலே எழும்பி வருது பாருங்க. இது கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க முறுக்கு நம்ம இதில் சேர்க்க போகிறோம்.
முறுக்கு போடும்போது எப்போதுமே வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கணும். முறுக்கு மேலே எழும்புனதுக்கு அப்புறம் தான் நம்ம லைட்டா அப்படியே டேர்ன் பண்ணி விடணும். அதுக்கு போடுற அளவுக்கு நமக்கு திருப்புற அளவுக்கான இந்த ஸ்பேஸும் நமக்கு இருக்கணும். அப்பதான் முறுக்கு நமக்கு நல்லா வெந்து வரும். ஸோ இது மாதிரி பாருங்க, மேலே எழும்பிடுச்சு. எழும்பி நான் டேர்ன் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வேணா நீங்க சிம்ல லைட்டா சிம்ல வைக்கலாம். ஆனா முறுக்கு வந்து எப்போதுமே மேலே எழும்புனதுக்கு அப்புறம் தான் அடக்கி வைக்கணும். நீங்க முன்னாடியே அடக்கி வச்சுட்டு ஸ்லோ ஃபிளேம்ல வச்சு போட்டீங்கன்னா முறுக்கு கடுக்குன்னு ஆயிடும். அது மாதிரி நம்ம போடக்கூடாது. இப்ப பாருங்க, எண்ணெய் வந்து அப்படியே அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. அப்போ நமக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப நம்ம அப்படியே ஒண்ணு ஒண்ணா நம்ம எடுத்துக்கலாம். சில பேருக்கு ஒயிட்டா இருந்தா பிடிக்கும், சில பேர் கொஞ்சம் செவந்த நிறமா இருந்தா பிடிக்கும். இது நான் ரெண்டுத்துக்கும் மீடியமா பார்த்து எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, எண்ணெய் இதுல இருந்து இப்ப வடை பொருள் வந்து இப்ப இதெல்லாம் நான் கோத்தாப்புல எடுத்துட்டேன். இப்ப நம்ம இதை டிஸ்பிளேல எப்படி வருதுன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இதை நம்ம சர்விங் பவுலில் கொண்டு வந்து மாற்றி வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, முறுக்கு எவ்வளவு அழகாக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கு பாருங்க, நல்ல பொறு பொறுப்பாக இருக்கு. ஜென்ரலாகவே தேன் குழல் முறுக்கு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்க, நல்லா கிரன்ச்சியாகவும் இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரியான கரெக்டான ரேஷியோவில் நீங்கள் வந்து முறுக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக வரும். இதில் நீங்கள் எள்ளு இதெல்லாம் நீங்கள் தனியாகவே கலக்க தேவையில்லை. இதில் பெருங்காயம் எள்ளு எல்லாமே ரெடிமேடாக கலந்தே இருக்குது. ஸோ இன்ஸ்டன்ட் முறுக்கு மாவை பயன்படுத்தி அருமையான முறுக்கு தயாரித்து காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி இன்ஸ்டன்ட் முறுக்கு மாவை பயன்படுத்தி இந்த முறுக்கை செஞ்சு பார்த்து தீபாவளி என்ஜாய் பண்ணுங்க. Anyway, happy Deepavali.